சூப்பர் ஸ்டார் செஞ்சிருக்க இந்த விஷயம் தான் சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னாலே அவர் பேருக்கு ஏத்த மாதிரி புகழ் இன்னைக்குமே வந்து நிலைச்சு நின்னுட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இவருக்கான ரசிகர்கள் பட்டாளம் அதிகமாக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்க நிலையில இவர் செஞ்ச இந்த செயலை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே வாயை பொளந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன செஞ்சிருக்காருன்னா, இப்ப ரீசெண்டா ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன் அப்படின்னு செய்திகள் பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாத்துக்குமே அப்ரூவல் கொடுக்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் செஞ்சிருந்திருக்காரு. ஓஎம்ஆர் தாழம்பூர்ல வந்து பன்னெண்டு ஏக்கர் நிலம் வாங்கியிருந்திருக்காரு. அந்த நிலத்தை பதிவும் பண்ணியிருந்திருக்காரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி திருப்போரூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு பத்திரத்தை. ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கே அந்த இடத்துக்கு போயிட்டு பத்தரைக்கு தான் வெளியில வந்திருக்காரு. ரசிகர்கள் எல்லாம் எக்கச்சக்கமான கூட்டம் வந்து அந்த இடத்துல நின்னுட்டு இருந்தாங்களாமா. Because ஆல்ரெடியே வந்து rajinikanth வர போறாரு அப்படிங்கிற செய்திகள் தெரிஞ்சு வந்தாங்களா இல்ல வந்ததுக்கு பிறகு பார்த்து வந்தாங்களான்னு தெரியல. அவ்வளவு கூட்டமா இந்த கூட்டல் நெரிசங்கள்ல நிறைய பேர் போலீசார் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனாலுமே அந்த கூட்டத்திலயுமே ரசிகர்கள் எல்லாருமே பார்த்து ஒரு ஹாய் காமிச்சிட்டு ஒரு ஸ்மைலோட போனதை எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில இவர் எதுக்காக அந்த பன்னெண்டு ஏக்கர் வாங்கினாரு அப்படின்னு கேட்டா, சென்னையில ஒரு சூப்பரான ஹாஸ்பிட்டல் கட்டணுமா, அதுக்கு ஒரு சின்ன ரூல்மே வச்சிருந்திருக்காரு. தயவு செஞ்சு ஏழை மக்கள் கிட்ட காசு வாங்காதீங்க, இலவசமா மருத்துவம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. இதை கேட்டோன்னா ரசிகர்கள் எல்லாருமே செம்ம ஹாப்பி. ஒரு பக்கம் வந்து rajinikanth அவர்கள் அரசியல்ல வரல அப்படின்னு மன கஷ்டத்தோட இருந்துட்டு இருந்த ரசிகர்கள் எல்லாருமே, ஏன் நல்லது பண்ணணும்னா அரசியல்ல வந்துட்டு தான் பண்ணணுமா, ஒரு நடிகரா இருந்து பண்ணக்கூடாதா, நல்ல மனுஷனா இருந்து பண்ணக்கூடாதா, அதை தான் நிரூபிச்சுட்டு இருக்காரு இப்ப rajinikanth அவர்கள். கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை அவர் செய்யறாருன்னா அவர் மனசுல ரொம்ப நாள் இந்த ட்ரீம் இருந்துட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம மக்கள் எல்லாரையும் நினைச்சு பண்ணதுனாலதான் இன்னைக்கு ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் அப்படிங்கறதே அவரால் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே அவரோட பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க rajinikanth அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம rajinikanth இப்ப ரீசெண்டா ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருக்காரு. நமக்கு நல்லாவே தெரியும். வேட்டையன் மூவியோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் முடிய போறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். சோ அதுக்காக ரசிகர்கள் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் அடுத்த படமா லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல நடிக்க போறாராமா. இப்ப கூட ரீசெண்டா ஒரு சில விஷயங்கள் கசிய ஆரம்பிச்சிருச்சு. சௌந்தர்யா அவர்கள் வந்து இயக்க போற ஒரு படத்துல வந்து ஒரு சின்ன ரோல்ல வந்து நடிக்க போறாரா rajinikanth. அந்த படத்துக்கு ஹீரோ யார் தெரியுமா? ராகவா லாரன்ஸ் அவர்கள் தான். சோ கண்டிப்பா படம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்மளால யூகிக்கவே முடியல. இது எல்லாத்துக்குமே வெயிட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் மெயின் திங், நீங்க rajinikanth அவர்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன் அப்படிங்கிற செய்தியை இப்போ உறுதிப்படுத்திட்டாங்க. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.